வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் பத்தொன்பது சனிக்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு மேற்கத்திய இடையூறு காரணமாக இமயமலை பகுதியில் குறிப்பாக காஷ்மீர் மற்றும் லடாக், சரி சொன்னோம்னா சண்டிகருக்கு வடக்கே ஜம்மு காஷ்மீர், லடாக் மற்றும் உத்தரகாண்ட் பகுதியில் தற்பொழுது மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. அடுத்த இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசத்தை ஒட்டிய மேற்கு வங்கம் மற்றும் வங்கதேசம் வடகிழக்கு மாநிலங்களில் வங்கதேச ஒட்டிய பகுதி, வங்கதேசத்தை மையமாக வைத்து மழைப்பொழிவு, காற்று குவிதல். ஏற்கனவே சென்ற காற்று சுழற்சி வங்கதேசத்தில் இணைத்துக் கொண்டிருக்கிறது. இது மேற்கு நோக்கி நகரப்போகிறது. இதனால வங்கதேசத்தில் கனமழை பொழிவு, அதனை ஒட்டியுள்ள மேற்கு வங்கத்திற்கும் அதனை ஒட்டியுள்ள வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழை. இப்போ மழை எங்கெல்லாம் காஷ்மீர்லையும் வடகிழக்கு மாநிலங்களை ஒ வங்கதேசத்தை ஒட்டிய வடகிழக்கு மாநிலத்திலையும் மழை. இந்த மழை இன்றைக்கு மதியம் உத்தரகாண்ட் மற்றும் அதனை ஒட்டியுள்ள நேபாள பகுதி, நேபாளத்தை ஒட்டியுள்ள அனைத்து வடகிழக்கு மாநிலங்கள், நேபாளத்திலிருந்து எல்லாம் இமயமலை ஒட்டியுள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் இன்றைக்கு மாலை மழை வாய்ப்பு தருகிறது. அதே நேரத்தில் கேரளாவிற்கு இடிமழை பொழிவு மதியம் கொடுக்க தொடங்கும். கேரளா தொடங்கும் பொழுதே ஆந்திர பிரதேச கரையோர பகுதிகளிலையும் மழைப்பொழிவு தொடங்கும். அதாவது வடக்கு கரையோரம் விசாகப்பட்டினம், விஜயநகரம், ஸ்ரீகாகுளம் போன்ற பகுதிகளிலையும், அதே போல் ஒடிசா கடலோரத்திலையும் வெப்பச்சலன இடிமழை பொழிவு தொடங்கும். வடகிழக்கு மாநிலங்கள்லையும் தொடங்கும். எங்கெங்க? கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு பகுதி, அடுத்தது வடகிழக்கு மாநிலங்கள், ஒட்டுமொத்த இமயமலை ஓரம் மழைப்பொழிவு தொடங்கும். மதியத்தில் கொஞ்சம் தீவிரமடையும். இந்த மழைப்பொழிவு மாலையில் நேற்று போல் கர்நாடகாவின் உள்பகுதி, கேரளாவோட அனைத்து பகுதிகளுக்கும் ஆந்திர பிரதேசத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். தொடர்ந்து காஷ்மீர், அதனை ஒட்டியுள்ள இமயமலை ஒட்டியுள்ள எல்லா மாநிலங்களுக்கும் அதிகாலையில் வடகிழக்கு மாநிலங்களோட ஒரு சில பகுதிகளிலையும் காஷ்மீர்லையும் மழை இருக்கும். வெயில் வந்ததும் வெப்பம் உயர்ந்ததும் இடிமழை பொழிவாக இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள் எல்லாமே கொடுக்கும். நாளை ஞாயிற்றுக்கிழமையும் இந்த மழைப்பொழிவு தொடரும். இதே போல தாங்க தினசரி கேரளா, கர்நாடகா வெயில் வந்ததும் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், ஒடிசா, பிறகு வடகிழக்கு மாநிலங்கள், பிறகு காஷ்மீர், பிறகு இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்கள், இப்படியே மழைப்பொழிவு கொடுத்துட்டே இருக்கும். இந்த மழைப்பொழிவு படிப்படியாக வரக்கூடிய இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து கொஞ்சம் தீவிரமடையும் உள் மாநிலங்களுக்கு. இருபத்தி எட்டுக்கு மேல் இருபத்தி எட்டுலேருந்து எங்கெல்லாம் மழைப்பொழிவு கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் முதல் இமயமலை ஒட்டியோ எல்லா பகுதிக்கும் கொஞ்சம் தீவிரமடையும். அதாவது மே முதல் வாரத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு மாநிலங்கள் தொடங்கி மத்திய மாநிலங்கள் வரைக்கும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, ஒடிசா, சத்தீஸ்கர், ஆந்திர பிரதேசம், கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, தெலுங்கானா, மகாராஷ்டிராவோட மத்திய பகுதி, கிழக்கு பகுதி எல்லாம் மழைப்பொழிவு ஆங்காங்கே இடி மழைப்பொழிவு கொடுக்க தொடங்கும் மே முதல் வாரத்தில். இப்படி படிப்படியாக கோடை மழை வட மாநிலங்களில் கடும் வெயிலுக்கு பின், வெயிலை பார்த்தீங்கன்னா மிக மோசமான வெயிலுங்க, அது ஒரு பெரிய டேஞ்சர். வெயிலை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இன்றைக்கு எங்கெல்லாம் வெயில் அதிகமாக அடிக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு உச்சபட்ச வெயில் ஆந்திர பிரதேசம் தொடங்கி ஒட்டுமொத்த எல்லா மாநிலங்களுக்குமே அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு முதல்ல வெப்பம் குறைவான மாநிலம்னு சொன்னீங்கன்னா அது கேரளா தான். கேரளாவிலேயே மாகே, அதாவது புதுச்சேரியோட பகுதி. அடுத்த இடத்தை பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. தமிழ்நாடே வெப்பம் அதிகமாக உங்களுக்கு தெரியுது. ஆனால் இதை விட மோசமான வெப்பமான பகுதியெல்லாம் நம்முடைய இந்தியாவில் இருக்குது. அதை தான் பார்க்க போகிறோம் பாருங்கள். கேரளா, கர்நாடகா கடலோரம் மட்டும்தான் வெப்பம் மிக குறைந்திருக்கு. அதுக்கடுத்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உள்பகுதியில் வெப்பம் கொஞ்சம் கூடுதலாக இருக்குது. வேலூர், மதுரை விமான நிலையம் இங்கெல்லாம். இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு சென்னையை ஒட்டிய ஆந்திர பகுதிக்கு அதிக வெப்பம் கிடைக்க போகுதுங்க. சென்னைக்கே நூறு டிகிரி இன்றைக்கு எட்டும். சென்னைக்கே இன்றைக்கு நூறு டிகிரி எட்டும். அப்புறம் ஆந்திர பகுதி இதை விட கூடும். முப்பத்தி எட்டு டிகிரி நூறு டிகிரி என்பது ஃபாரன்ஹீட் என்பது முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், இதை விட கூடும். பெல்லாரி பெல்லாரி எல்லாம் நாற்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நாற்பதுன்னா நூற்றி நாலு டிகிரி, நூற்றி நாலு டிகிரி ஆகும். நெல்லூரும் நூறு டிகிரி எட்டும். ஓங்கோல் நூறு டிகிரி இருக்கும். விஜயவாடா நூற்றி நாலு டிகிரிக்கு போகும். விஜயவாடா நூற்றி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட் எட்டும் இன்னைக்கு. அதே போல் ஹைதராபாத்து நூறு டிகிரிக்கு எட்டும் ஹைதராபாத். அடுத்தபடியாக சோலாப்பூர் நூற்றி நாலு டிகிரிக்கு போகும். இதை விட கூடுதலாக மகாராஷ்டிராவோட உள்பகுதி நாற்பத்தோரு டிகிரி நாற்பத்தி மூணு டிகிரிங்க. நாற்பத்தி ஒரு டிகிரி என்பது கிட்டத்தட்ட நூற்றி ஆறு டிகிரி. நாற்பத்தி மூணு என்பது கிட்டத்தட்ட நூற்றி எட்டு டிகிரிக்கு நெருக்கமாக. நாற்பத்தி மூன்று டிகிரி என்பது நூற்றி ஒன்பது புள்ளி நாலு டிகிரி ஃபேரன்ஹீட். எங்கே ரெக்கார்டாக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவோட உள்பகுதி, மகாராஷ்டிராவோட உள்பகுதி, அவுரங்காபாத் அதற்கு கிழக்கே உள்ள பகுதி எல்லாமே, இண்டோர், போபால் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு நூற்றி எட்டு டிகிரி ஃபாரன்ஹீட் ஆக போகுது. அதே போல் ஜபல்பூர், நாக்பூர், ஏப்பா நாக்பூர் அதை விட மோசமாங்க, நூற்றி பதினோரு டிகிரி ஆக போகுதுங்க. நாக்பூர், ராய்ப்பூர் ராய்ப்பூர் இதெல்லாம் நூற்றி நாலுலேருந்து நூற்றி பத்து வரைக்கும் போக போகுது. வட இந்தியாவோட மத்திய பகுதி மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், இந்த உத்தரப்பிரதேசத்தோட பகுதிகள், நியூ டெல்லியே நாற்பத்தோரு டிகிரி ஆக போகுதுங்க. டெல்லியே டெல்லி நாற்ப அதாவது முப்பத்தி எட்டு என்பது நூறு, முப்பத்தி ஒன்பது என்பது நூற்றி ரெண்டு, நாற்பது என்பது நூற்றி நாலு, நாற்பத்தி ஒன்று என்பது நூற்றி ஆறு. டெல்லியே நூற்றி ஆறு டிகிரி ஆக போகுது இன்றைக்கு. நூற்றி ஆறு டிகிரி அனல் பறக்க போக போகுது டெல்லியோட தலைநகர் பகுதி. இன்றைக்கு நாட்டோட தலைநகர் பகுதி சொட்ரு போட்டிருப்பாங்க குளிர்காலத்தில், பெரும்பாலும் சொட்ரு. இப்போ ஏசி இல்லாமல் இருக்க முடியாது, அந்த அளவிற்கு மோசமான வெப்பம் இன்றைக்கு டெல்லியை தாக்க போகுது. அதே போல் டெல்லி மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த லாகூர்லேருந்து, அதாவது பாகிஸ்தான் எல்லையோரத்தில் இருந்து, அதாவது இன்னும் சொல்லப்போனால் பஞ்சாபில் இருந்து சென்னை வரைக்கும் உள்ள அனைத்து பகுதிகளுக்குமே நூறுலேருந்து நூற்றி பதினோரு டிகிரி வரைக்கும் போகுது. நூற்றி பன்னெண்டு டிகிரி கூட போகலாம். நாக்பூர், ஜபல்பூர் இதெல்லாம் நூற்றி பன்னெண்டு டிகிரிக்கு போகும்போது டெல்லியே நூற்றி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு போக போகுது, நூற்றி ஆறுக்கு. பாருங்கள், மிக கோரமான வெப்பத்தின் பிடியில் வட இந்தியா சிக்கி தவிக்கிறது. இதற்கிடையே தான் மாலை இரவிடைய இந்த வெயில் இருக்கிறது நல்லது. கோடை மழைக்கு தென்மேற்கு பருவக்காற்றை அதிகமாக தமிழ்நாடு ஊடாக, கேரளா ஊடாக ஈர்ப்பதற்கு சாதகமாக இருக்கும். வட இந்திய நிலப்பகுதி வெப்பம் உயர்வது எந்த அளவிற்கு வெப்பம் உயர்கிறதோ அந்த ஆண்டு பருவமழை மிகச்சிறப்பாக இருக்கும் என்ற வரலாறு இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. வட இந்தியாவில் அதிக வெப்பம் இருக்கும் ஆண்டு அதிக பருவமழை இருக்கும், நல்ல மழை இருக்கும், கை கொடுக்கும். கோடை மழையும் அதிகமாக இருக்குது. கோடை மழையில் இடி மின்னல் தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
நாளைக்கும் இதுபோல் தான் வெப்பம் உயர்ந்தே இருக்கும். நாளைக்கும் இதே வெப்பம் தான் வட இந்தியாவில் இதே நேரத்தில் இதே வெப்பம் தான் நாளைக்கும். நாளைக்கு வேணால் கொஞ்சம் ஒரு டிகிரி குறைந்தாலும் குறைய வாய்ப்பு இருக்குது. மன்னிக்கவும், ஒரு டிகிரி குறையல, கூட தான் வாய்ப்பு இருக்குது. ஒரு டிகிரி கூட தான் வாய்ப்பு இருக்குது. அடுத்த நாளும் அதே வெப்பம் தான் தெரிகிறது. தொடர்ந்து நான்கு நாட்களுக்கு இதே வெப்பம். பிறகு ஒரு டிகிரி குறையலாம் அல்லது ஒரு டிகிரி கூடலாம். இதை ஒட்டி தான் இருக்கும். ஆகவே இனிமேல் வட இந்தியாவின் நோக்கி சூரியன் கூத்துக்கதிர் பயணிக்கும் என்பதனால வெப்பம் அதிகமாகும். மாலை இரவு இடிமழை பொழிவு மே முதல் வாரத்தில் வரும். முதல் வாரத்தில் வரும். அதுவும் வங்கக்கடலோரத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரும். வெயில் கடுமையாக இருக்கும். இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.